திருவெம்பாவை. அன்னே இவையும் சிலவ பல மர உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்ன முன்னும் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என் அரையன் இன்னமுது என்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ மண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசெலோர் எம்பாவாய். பாடலுக்கான நய உரை வழங்குபவர் முனைவர் ஆ.சு.இளங்கோவன் அவர்கள்.
திருவெம்பாவையின் ஏழாவது பாடலுடைய நற்சிந்தனைகளை நாம் இன்று எண்ணி பார்ப்போம். அம்மா என்று அருமையாக தொடங்குகின்றது. அன்னே இவையும் சிலவோ, எங்கள் கடமைகளில் அன்னைய அன்னையைப் போல இருக்கிற எங்கள் தோழியே இதுவும் என் ஒன்றாக இருக்கிறது. உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய்திறப்பாய். மனத்தினாலே கைப்பற்றி கொள்ள முடியாதவன், சிந்தனைக்கு அரிய முன்னற்கரியவன் ஒருவன், ஒப்பற்றவன், அவனுக்கு ஈடு இணை இல்லாதவன். அதனாலே அவன் ஒருவனே அவனுக்கு இணை. எனவே ஒருவன் இருஞ்சீரான், மிக பெரும் பெருமைகளை சீர் சீரை உடையவன். அத்தோடு நீங்காத சீர் என்றும் அவனிடத்திலே இருந்து கொண்டிருக்கிற சீரை உடையவன். எனவே உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான், அவனுடைய சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். சிவபெருமானுடைய சின்னங்கள் என்ன? அது ஞான சம்பந்தர் அழகாக சொல்லியிருக்கிறார். அவர் இறைவனை பார்த்தவுடனே தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன். தோடு இருக்கிற செவியை உடையவன், தோடுடைய செவியன். விடை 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 வாகனத்திலே காளை வாகனத்திலே வருகின்றவன், தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி. அவன் சந்திரசேகரன். அவன் சந்திரனை தன்னுடைய பிறையை தலையிலே அணிந்திருக்கிறவன். சிவபெருமானுடைய சின்னங்கள். இந்த சின்னங்களை கேட்டவுடனே சிவா சிவா என்று சொல்ல வேண்டும். சிவபெருமானுடைய சின்னங்களை கண்டாலும் கேட்டாலும் உணர்ந்தாலும் சிவசிவா சிவசிவா என்று சொல்லுவதன் மூலம் நமக்கு வருகிற ஆபத்துக்கள் அகன்று போகின்றன. சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்பது பெரியோர் வாக்கு அல்லவா? எனவே அது நம்முடைய சிறப்பான ஒன்றாக சிவானுடைய நம்ம நாமத்தை நாம் பாட வேண்டும். அது அதற்கு அடுத்தபடியாக தென்னா என்ன முன்னம், தீசேர் மெழுகப்பாய். மெழுகு போல இருக்கிற இதயம் இங்கே இறைவனுடைய சுடர்மிகு தோற்றத்தாலே உருகுகிறது. தென்னா தென்பாண்டி நாட்டானே, பாண்டி நாட்டு முதலமைச்சர் அல்லவா பாடுகின்றார், மாணிக்க வாசகர் பாடுகின்றார். தென்னா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அவர் அருளி செய்திருக்கிறார் அவரே. அதனாலே தென்னவனே, எங்களை வாழ்விக்க வந்தவனே, மதுரையில் அரசாள வந்தவனே என்று அவனை சொல்லுகிற பொழுது மனம் உருகுகிறது. தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகப்பாய், என்னானை என்னரையன் என்றெல்லாம் என் எங்களுடைய மன்னவன், எங்களை காப்பவன், எங்கள் தலைவன், எங்களுக்கே உரியவன் என்றெல்லாம் போற்றுகிறோம். இதை கேட்டு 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 கேட்கும் போதெல்லாம் சிவ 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 என்று சொல்ல வேண்டும். இன்னும் துயிலக்கூடாது, வண்ணஞ்ச பேதையர் போல சும்மா கிடந்து வாழா கிடக்கக்கூடாது என்று இந்த பாடல் நமக்கு சொல்லுகின்றது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. தீசேர் மெழுகு என்பதற்கு ஒரு விளக்கமாக, அது கன்று குட்டி அழைக்கும் பொழுது தாய்ப்பசு மனங்கரைந்து ஓடுகிறதே, கற்றாவின் மனம் போல என்னுடைய மனம் உன்னை பற்றி உன்னை பற்றி கொள்வதற்கு உன் பெயரை கேட்டு கசிந்துருக வேண்டும் என்று மாணிக்க வாசகர் சொல்லுகின்றார். அம்மா என்று அழைத்து அம்மா என்று சொல்லுகிற பசுவைப் போல உருகி இவ்வாறு உருகுகின்றார் இவர். மல இருள் இற்று உறங்காமல் மன்னு பரிபாகர் அருள் செல முழுக வருக என செப்புவது திருவெம்பாவை. செப்புவது என்றுதான் திருவெம்பாவையின் இலக்கணம் என்ன? மல இருளிற்று உறங்காமல், ஆணவம் கன்மம் மாயை ஆகிய மலங்களிலே அந்த இருட்டிலே உறங்கி கிடக்காமல் ஆன்மா எழ வேண்டும். மன்னு பரிபாகர் அருள், நிலைத்திருக்கின்ற சிவனுடைய அருளை பெற வேண்டும். அந்த அருளுக்கு செல்லுவதற்காக, அருள் நம்மை நோக்கி செல்லுவதற்காக முழுக நீராட வருக, அருளில் நீராட வருக.